Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
அவசரப்படாதீர்கள். மனுஷன் அடிக்க சொல்றானே, பேசி நியாயத்தை சொல்லலாம்னாக்கா அப்படியெல்லாம் பேசக்கூடாது. வீர வாழ் வேண்டாம், இந்நாட்டுக்கு வைர முடி வேண்டாம். வாழ்வின் வழிவகுக்க சில சட்டமும் திட்டமும் தான் தேவை. மக்கள் மனமறிந்த ஒரு தலைவரே போதும், அதற்கு அரசர் தேவையில்லை என்பதை விளக்கத்தான் நோக்கி செல்லுகிறோம். உங்கள் மன்னரை நேரில் சந்தித்து மிதிபடும் குழந்தைகள் இவர்கள் வடிக்கும் கண்ணீரிலேதான், துடிக்கும் துடிப்பிலேதான் நமது லட்சியம் நிறைவேறப் போகிறது, நமது வாழ்வு மலரப் போகிறது. காரியமாற்றுவோம். அதுவரையில் காத்திருப்போம். அமைதியாக செல்லுங்கள். தயவு செய்து திரும்பி செல்லுங்கள். நான் வருகிறேன். உறவினன் சந்தித்தால் எனக்கு மன்னராட்சி என்றாலே பிடிப்பதில்லை.
நாடு நலம் பெறும் திட்டம் நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம்.
பெரியோர்களே, பொதுமக்களே, சில புதிய சட்டங்களை நமது நாட்டின் நலன் கருதி அவசரமாக நிறைவேற்றி உடனடியாக அமலுக்கு கொண்டு வர விரும்புகிறேன். பயமின்றி தெரிவிக்கலாம். உங்கள் விருப்பையோ வெறுப்பையோ அவைகளை படிக்கச் சொல்கிறேன். படியுங்கள்.
கற்பழித்தால் தூக்கு தண்டனை.
என்ன அநியாயம்!
அவசரப்படாதீர்கள்.
எல்லா குற்றவாளிகளும் கருணை மனு சமர்ப்பிக்கலாம்.
படியுங்கள், முழுவதையும் கேளுங்கள்.
கற்பழித்தவனுக்கு மட்டும் அந்த உரிமை கிடையாது.
சட்டம். உங்கள் அபிப்பிராயம் என்ன? எங்களுக்கு இந்த சட்டங்கள் தான் தேவை. பார்த்தீர்களா?
அதான் அண்ணே வணக்கம். தமிழகத்தில் நடக்கிற இந்த மாதிரியான வன்கொடுமைகளுக்காக இன்னைக்கு வந்து அதிமுக சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மூத்த அதிமுகவோட உறுப்பினரா, மூத்த தலைவரா உங்களோட கருத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது பொதுவாங்க தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சி அமைஞ்சிட்டாலே சட்டம் ஒழுங்கு சீரழிவு தானாக ஏற்பட்டு போகும். அது பாலியல் குற்றமாகவும் இருக்கலாம், வன்முறை சம்பவங்களாகவும் இருக்கலாம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாமே அந்த திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே அது நடைமுறைக்கு வந்துடும். ஏன்னா திமுக ஆட்சி அமைந்த உடனே காவல்துறையினருடைய கைகள் கட்டப்பட்டு விட்டது. அப்படி பார்க்கும்போது யார் தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு போலீஸ் தயங்குது. அதுவும் திமுக காரங்க தான் அதிகமாக தப்பு பண்ணுறாங்க.
பல்வேறு வழக்குகளில் சம்மந்தப்பட்ட திமுக காரங்க பொறுப்பில் இருக்காங்க. அவங்க தான் அந்த தவறை பண்ணுறாங்கன்றது காவல்துறைக்கு தெரிஞ்சும் நடவடிக்கை எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு காரணம் இந்த திமுக ஆட்சி தான். பொதுவாக வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி விருதுநகரில் வந்து 3 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழிச்சாங்க. அந்த கற்பழிச்சதில் வந்து ஒருவர் வந்து திமுக காரர், அவர் மேலே எந்த நடவடிக்கையும் இந்த அரசாங்கம் எடுக்கலை. அது போக திமுக இளைஞரணி நிகழ்ச்சியிலேயே பெண் காவலர்களை வந்து திமுகவை சார்ந்தவர்கள் பாலியல் சீண்டல் பண்ணாங்க. அது பெரிய விஸ்வரூபம் எடுத்துமே காவல்துறையும் கண்டுக்கல, திமுகவும் கண்டுக்கல. இன்னைக்கு இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கிற சம்பவம் வந்து தமிழக அரசு வெட்கி தலை குனிய வேண்டிய சம்பவம். அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் யாரும் சாதாரணமாக எளிதாக போக முடியாது. இவர் எப்படி போனார், எப்படி அந்த பெண்ணை வந்து மிரட்டினாரு அப்படின்றத அந்த பெண் வந்து தெளிவாக வந்து பேட்டி கொடுத்துருக்கு. என்னுடைய காதலனை விரட்டி விட்டு என்னைய மிரட்டி பாலியல் துன்புறுத்தல் பண்ணார். அது மட்டும் இல்லை, இன்னொருத்தர் சார் வருவார், அவர் கூட நீ இருக்கணும்னு பச்சையாக பேசி அந்த பாலியல் குற்றச்சாட்டில் அவர் ஈடுபட்டிருக்கார். ஆனால் காவல்துறை முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யும் போது அவங்க வந்து கோர்ட்டில் தான் போய் தாக்கல் செய்யணும். கோர்ட்டில் தாக்கல் செய்கிறதுக்கு முன்னாடி எப்படி வந்து வெளியிலே வந்தது அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இது ஒட்டுமொத்தமாக பார்த்தா தமிழ்நாட்டில் ஆட்சி நடக்குதா இல்லை ஆட்சி தூங்குதா என்று தமிழ்நாட்டு மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். தமிழக முதல்வர் சுய உணர்வோடு இருக்காரா இல்லை கோமா நிலையில் இருக்கிறாரா என்பதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. அதற்கு 2026 விடை சொல்லும்.
நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
ஓஹோ, எந்த தியாகத்தையும் செய்ய பாம்பு வந்தவன் தானா? ஏய், 100 என்ன 1000 என்ன லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.